Hi friends, பாக்கியா vs கோபி மீண்டும் சவாலை சந்திக்கும் பாக்கியலட்சுமி. ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் இந்த வாரம் 2024 மார்ச் 11 முதல் 16 வரை நடக்கவிருக்கும் திரைக்கதை மற்றும் சுவாரஸ்யங்கள் பற்றிய முழு தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல சீரியல்களில் ஒன்றான பாக்கியலட்சுமி தொடர் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சீரியல் தமிழ் சின்னத்திரையில் ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டு பல இல்லத்தரசிகளின் அன்பினை பெற்று புகழ் பெற்றுள்ளது. இந்த வாரம் பாக்கியலட்சுமி சீரியலில் நடக்கவிருக்கும் சுவாரஸ்யங்கள் பற்றிய ப்ரோமோ வீடியோ வெளியாகியுள்ளது. இதனை பற்றிய முழு தகவல்கள் இந்த பதிவில் விரிவாக உள்ளன. பாக்கியலட்சுமி சீரியலில் பல சோதனைகளை சந்தித்து தற்போது ஒரு தொழிலதிபர் நிலைக்கு பாக்கியா உயர்ந்துள்ளார். கேட்ரிங், சமையல் ஆர்டர் என பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட் உணவகம் ஒன்றினை ஓபன் செய்துள்ளார் பாக்கியா. கோபி, ராதிகா போன்ற பல இவருக்கு இடையூறாக இருந்தாலும் பழனிசாமி, எழில் ஆகியோரை பலமாக கொண்டு இவர் பல சாதனைகளை படைத்துள்ளார். பாக்யா தன்னுடன் இருக்கும் நிலையில் எதை பற்றியும் கவலை இல்லாமல் அலுவலகம், பிசினஸ் ஆகியவற்றை சிறப்பாக நடத்தி பெரிய லாபம் சம்பாதித்த கோபி தற்போது பாக்யா பிரிந்த பின் வீட்டின் சுமை போன்ற பலவற்றை தன்மேல் சுமத்தி தான் செய்து வந்துள்ள பிசினஸில் பெரும் நஷ்டத்தை அடைந்துள்ளார். இதனால் இவர் நடத்தி வந்த அலுவலகத்தினை மூடும் அளவிற்கு நஷ்டம் அடைந்து விட்டார். பாக்யா ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் திறக்க முடிவெடுத்து அதற்கான பணிகளை தொடங்க அதனை நிறுத்த கோபி விழாவின் சிறப்பு விருந்தினரான அமைச்சரை வரவிடாமல் தடுக்க ஒரு திட்டத்தை அமல்படுத்தியுள்ளார். ஆனால் இறுதி நேரத்தில் நடந்த சில குழப்பத்தால் அமைச்சர் நேரடியாக பாக்யாவின் விழாவிற்கு வருகை தந்து விழாவினை சிறப்பித்துள்ளார். இதனால் கோபி மீது கோபியின் நண்பர் கோபத்தில் உள்ளார். ஏனெனில் பாக்யா விழாவிற்கு வரும் அமைச்சரை திசை திருப்பி தனது நண்பனின் பள்ளிற்கு அமைச்சரை வர வைப்பதுதான் கோபியின் திட்டம். தனது தொழில் நஷ்டம் அடைந்தால் கம்பெனியை மூடும் நிலைக்கு வந்த கோபிநாத் தற்போது ராதிகாவின் உதவி மற்றும் அவர் கொடுத்த தன்னம்பிக்கை மூலம் ஈஸ்வரி கிச்சன் என்ற புதிய தொழிலை ஆரம்பிக்கிறார். இதனால் எழில் கோபி இருவருக்கும் சில மோதல் தொடங்க பின் கோபி வெற்றிகரமாக தனது கிச்சனை தொடங்கி வியாபாரம் செய்ய தொடங்குகிறார். கோபி எடுத்துள்ள இந்த முடிவால் பாக்யாவின் தொழிலுக்கு தடுமாற்றம். ஈஸ்வரி கிச்சன் என்ற பெயரில் நவீன உணவகம் ஒன்றினை திறந்துள்ள கோபிநாத் தனது வியாபார யுக்தியில் பல திறன்களை புதுப்பித்து நவீன காலத்திற்கு ஏற்ப வடிவமைத்து நடத்துவதால் பாக்கியா நடத்தும் ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் வாடிக்கையாளர்கள் இல்லாமல் தவித்து வருகிறது. இந்த சவாலை பாக்கியலட்சுமி எப்படி எதிர்கொள்வார் என்பதே பாக்கியலட்சுமி சீரியலில் வரவிருக்கும் கதைக்களம்.